அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளோட சேனலில் எளிமையான கோயில் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நவக்கிரக வழிபாடுங்கிறது, நவக்கிரகத்தை வந்து எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து ஒரு 6 மணிக்கு கோயிலுக்கு போனோம்னா, சாயந்தரம் 6 மணிக்கு கோயிலுக்கு போயிட்டு அங்கே கோயிலில் இருக்க எல்லா தெய்வத்தையும் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நவக்கிரகத்தை வந்து நம்ம சுற்றி வழிபடணும். நவக்கிரகத்தை 9 முறை சுற்றணும். ஏன்னா 9 நவக்கிரகங்கள் இருக்க உண்டு. அந்த 9 முறை வலமிருந்து சுற்றணும். அப்படி சுற்றிட்டு அங்கே 9 அகல் விளக்கு வாங்கி அதில் நெய் ஊற்றி, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி, முக்கியமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றும்போது நல்ல பலன் கிடைக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றணும். இப்போ ஒவ்வொரு நவக்கிரகத்துக்கும், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகை தானியத்தையும் ஒவ்வொரு ஒரு வகை மலர்களையும் சூடி கூட நம்ம விளக்கேற்றலாம். இப்போ வந்து நம்ம வந்து சூரியனை வழிபடுறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்னா, அரசாங்க வேலை, ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு உடல்நிலை இதெல்லாம் கிடைக்கும். இப்போ சூரியனுக்கு உரிய தானியங்கும்போது அது கோதுமை. கோதுமையை பரப்பி அது மேலே ஒரு அகல் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றி வழிபடலாம். அவருக்கு பிடிச்ச மாலை அப்படிங்கும்போது நம்ம வந்து சூரியனுக்கு வந்து செந்தாமரை மலரை சுற்றி வழிபடலாம். அடுத்து வந்து சந்திர பகவானை வந்து அவருக்கு பிடிச்சது வந்து நெல். நெல்லின் மேலே அவருக்கு ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி திரியிட்டு நம்ம வந்து விளக்கேற்றலாம். ஆனால் அவருக்கு பிடிச்ச மலர்களில் என்ன மலர்கள் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து அல்லி மலர். அந்த அல்லி மலர் சூடி வழிபடலாம். இப்போ சந்திரன் நம்ம வழிபடுவதனால நமக்கு வந்து மனநிலை வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். மனம் குழப்பத்தில் இருந்தாலும் அது மாதிரி நமக்கு ஒரு ஸ்டெடியான மனநிலை ஏற்படும். அடுத்து வந்து நம்ம பார்க்குறது வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை நம்ம வழிபடுவதனால வீடு மனை அமையும். அது மாத்திரம் இல்லை, கோர்ட்டு கேஸுகள் எல்லாம் தீரும். இதனால செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியங்கும்போது துவரம்பருப்பு. அந்த துவரம்பருப்புல மேலே அகல் வச்சு எண்ணெய் ஊற்றி திரியிட்டு தீபம் ஏற்றணும். அவருக்கு பிடிச்ச மலர் அப்படின்னு சொல்லும்போது செண்பக மலர் சூடி அவரை வழிபடலாம். அடுத்து புதன் பகவான். புதன் பகவானை வந்து பாசிப்பயிறு, அவருக்கு பாசிப்பயிறு மேலே நம்ம வந்து பச்சை கலர் பாசிப்பயிறு மேலே தீபமேற்றி வழிபடலாம். அதில் ஒரு அகல் வச்சு எண்ணெய் ஊற்றி திரியிட்டு தீபமேற்றி வழிபடலாம். அவருக்கு பிடிச்ச மலருன்னு சொல்லும்போது வெண்காந்த மலர், அந்த மலர் சூடியும் வழிபடலாம். இவர் வந்து படிப்புக்கு, அதாவது குழந்தைகளுடைய படிப்புக்கு வந்து கல்வினாலே அது புதன் பகவானை வழிபடுவதனால கல்வி செல்வம் நமக்கு நல்ல ரீதியில் கிடைக்கும். அடுத்து வந்து குரு பகவான். குரு பகவானை வந்து நம்ம வந்து அவருக்கு குருக்கு வந்து கொண்டைக்கடலையில் நெய் தீபம் ஏற்றியோ இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றியோ ஒரு அகல் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரியிட்டு வந்து வழிபடலாம். அவருக்கு பிடிச்ச மலர் அப்படின்னு சொல்லும்போது சாமந்தி மலர். சாமந்தி மலர் சூடி வழிபடலாம். குரு பகவானாலே நமக்கு வந்து அதாவது குரு குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ குரு பகவானை வழிபடும் போது நமக்கு வந்து பண வரவுக்கு வந்து தட்டுப்பாடே இல்லாமல் பணம் வந்து நமக்கு வரவு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு பிடிச்ச மலர்னும் போது வெள் தாமரை, அதாவது வெள்ளை தாமரையில் மொச்சப்பயிறு, வெள்தாமரை சூடி மொச்சப்பயிறு மொச்சை இருக்கலாம், அந்த மொச்சையை பரப்பி அது மேலே அகல் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரியிட்டு வழிபடலாம். சுக்கிர பகவான் நமக்கு அருள் கிடைச்சா நமக்கு வந்து அதாவது நம்ம வீட்டில் சகலவித சௌபாக்கியம் உண்டாகும், வற்றாத செல்வம் இருக்கும். சுக்கிர பகவான் சில பேரை சொல்லுவாங்களா, இவனுக்கு சுக்கிர தசை அடிச்சிருக்குன்னு. அப்படி செய்யும்போது சுக்கிர பகவான் அருள் நமக்கு கிடைக்கும். அடுத்து வந்து சனி பகவான். சனி பகவான்ங்கிறது ஆயுளை கூட்டக்கூடியது. அது மாதிரி தெரியல, சனி பகவான்ங்கிறது அவர் வந்து இப்போ யாருக்குமே பாரபட்சம் பார்க்காம அவரவர் செய்த பாவ பலன்களுக்கு ஏற்ப தான், புண்ணிய பாவ பலனுக்கு ஏற்ப தான் அவரை நன்மையை கொடுப்பாரு. அதுகொண்டு சனி பகவானுக்கு பிடிச்ச இந்த தானியங்கும் போது எள்ளை பரப்பி அது மேலே ஒரு அகல் வச்சு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றணும். இப்போ சனி தசை நடக்கிறவங்க கூட அந்த மாதிரி சனி பகவானை வழிபடலாம். அந்த சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச மலர் வந்து குவளை மலர், கருங்குவளை மலர், அந்த மலர் சாத்தி அவரை வழிபடலாம். அதுக்கப்புறம் வந்து ராகு பகவான். ராகு பகவானுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மலர் வந்து மந்தாரை மலர். அந்த மலர் சூட்டி ராகு பகவானுடைய தானியமான உளுந்து பரப்பி அதன் மேலே அகல் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி வழிபடலாம். அப்படி செய்யும்போது ராகுங்கிறது வந்து தோல் சம்மந்தமான நோய் இருக்கவங்க வழிபடும்போது அது மாறும். அதுக்கப்புறம் வந்து ராகுங்கிறது வெளிநாட்டு பயணத்துக்காக யாரேனும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தால் அவங்க வழிபடும்போது அது கூடிய சீக்கிரத்தை அந்த வெளிநாட்டு பயண யோகம் கிட்டும். அடுத்து வந்து கேது பகவான். கேது பகவானுக்கு பிடிச்ச தானியம் கொள்ளு. கொள்ளுன்னு மேலே ஒரு அகல் வச்சு அது மேலே நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றணும். அவருக்கு பிடிச்ச மலர் அப்படின்னு பார்க்கும்போது சிகப்பல்லி. அந்த சிகப்பல்லி சாறு மலர் சூடி அவரை வழிபடலாம். இப்போ வந்து கேது பகவான் ஒரு ஜாதகத்தில் இருக்குனாலே அவங்க வந்து ஆன்மீக ரீதியாகவே, அதாவது பக்திங்கிறது அவங்களுக்கு கூடுதலாக இருக்கும். அந்த பக்தியில் வந்து அளவு கடந்த பக்தி இருக்கும். அப்போ அவர் நாணத்துக்குரிய காரகன் ஆவார். இப்படி ஒவ்வொரு தெய்வத்தையும் நம்ம வழிபடலாம். வழிபடும்போது நவக்கிரகங்களை நம்ம தொட்டு கும்பிடப்படாது. அதாவது அவங்கள சுற்றி வலம் வந்து கை கூப்பிட்டு தான் கும்பிடணும். எந்த ஒரு நவகிரகத்தையும் தொட்டு கும்பிடப்படாது. அது மாத்திரம் இல்லை, கீழே விழுந்தும் கும்பிடப்படாது. ஒவ்வொரு நவக்கிரகங்களையும் அவங்கவுங்க கிழமைகளில் கூட நம்ம போய் வழிபடும்போது நமக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். அதாவது இப்போ சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை, சந்திர பகவானை திங்கக்கிழமை, செவ்வாய் பகவானை செவ்வாய்க்கிழமை, புதன் பகவானை புதன்கிழமை, குரு பகவானை வியாழக்கிழமை, சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை, சனி பகவானை சனிக்கிழமை, இப்படி அவங்கவுங்க நாளுக்குள்ளே போய் கூட நம்ம வழிபடும்போது நமக்கு சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். நம்ம வந்து இப்போ எப்படி தொடர்ச்சியாக அப்படி 9 வாரம் நவக்கிரகங்களை வழிபட்டுட்டு வரும்போதே நமக்கு சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகும். கடன் பிரச்சனைங்கிறதே இருக்காது. கஷ்டங்கள் வந்தாலும் விலகி போயிடும். இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் நவகிரகங்களை வழிபாடு செய்யும் போதே உங்களுக்கு வந்து சகலவித ஐஸ்வர்யங்களும் சௌபாக்கியங்களும் உண்டாகுதை உங்களாலேயே கண்கூட காண முடியும். நானும் உங்களுக்கு கிரக பகவானை வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் விலகட்டும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரட்டும்னு, சகல சௌபாக்கியங்கள் உங்களுக்கு உண்டாகட்டும்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.